Ayyanar Thunai serial next episode review பார்க்கலாமாங்க. ஏன்னா அங்கே சேரனை ரொம்பவே பார்த்தீங்கன்னா நிலாவும் கோவமாகவும் திட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சேரனும் இங்கே நிலா திட்டிட்டா. ஏன்னா எப்போவும் பார்த்தீங்கன்னா நிலா வந்து திட்டவே மாட்டா. அதே மாதிரி எவ்வளோ கோவம் வந்தாலுமே எங்கிட்ட இது மாதிரி பேசுனதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து சந்தா வீட்டுக்கு போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டுமே இருக்காங்க. சந்தாவும் இங்கே சேரனுக்கு எவ்வளவோ சமாதானப்படுத்தியுமே ஆனால் சேரன் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நிலா வந்து எப்போவுமே யாருமே திட்டினது இல்லை, ஆனால் இவ்வளோ கோவமாக வந்து என்ன நிலா திட்டினது நான் இப்போ மட்டும்தான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரியுமே சேரன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இங்கே ராகவ் கிட்ட நான் சொல்லியிருக்கக்கூடாது இது மாதிரி ஒரு விஷயத்த, நான் எதர்ச்சா அந்த ஆஃபீஸில் தான் ஒரு மேனேஜராக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த விஷயத்த எல்லாமே சொல்லிட்டேன். அது சோழனுக்கும் இங்கே நிலாவுக்கும் கல்யாணம் ஆன விஷயத்த நான் சொல்லியிருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியுமே இங்கே சேரன் வந்து சந்தா கிட்ட சொல்லி அழுதுகிட்டுமே இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நிலாவும் வீ வீட்டிலே உக்காந்துக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டுமே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இங்கே சோழனுமே இங்கே ராகவை மீட் பண்ணி ராகவை நல்லா பொழந்து கட்டிட்டு இதுக்கு மேலே இங்கே நிலா கிட்ட நீ எதுக்குமே பேசிக்கவே கூடாது, உங்கள் ஆஃபீஸில் ஜஸ்ட் அவள் ஒரு ஸ்டாஃப், உங்கள் ஆஃபீஸில் அவள் ஒர்க் பண்ணுறா, ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட நீங்கள் இது மாதிரி ஒரு தப்பாலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே திட்டிட்டு நல்லா அடிச்சுட்டுமே வந்துட்டு இருப்பாங்க சோழனும். அதுக்கப்புறம் இந்த விஷயத்த இங்கே நிலாக்கிட்டையுமே சொல்லியிருப்பாங்க. நிலாவும் இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் இங்கே ராகவை நீங்கள் நல்லா வெளுத்து வாங்கிட்டீங்கல்ல, அவன் வாய் வீங்கிட்டுருச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது சோழன், நீங்கள் பண்ண விஷயம் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சோழனை சாரி இங்கே ராகவை நான் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்தேன். ஏன்னா ஆஃபீஸில் அவன் கேட்ட வார்த்தை என் மனசு ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்துச்சு. ஆனால் நீங்கள் போய் அங்கே ராகவை நல்லா வெளுத்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அது இல்லாமல் இங்கே சோழனும் நிலா இங்கே அண்ணன் உங்ககிட்ட ரொம்பவே தெரியாமல் அங்கே ராகவ் கிட்ட இது மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லிட்டாங்க, நீங்கள் அண்ணனை மன்னிச்சிக்கணும், ஏன்னா அண்ணன் தெரியாமல் தான் இது மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார் அப்படின்னு மாதிரியுமே இங்கே சோழன் சொல்கிறாங்க. உடனே நிலாவும் இந்த சோழன் நான் எதோ தெரியாமல் அந்த ஒரு கோவத்தில் இங்கே ராகவ் இது மாதிரி பேசிட்டார் அப்படின்றதுனால இங்கே சேரன் அண்ணனை நான் ரொம்பவே திட்டிட்டேன். அண்ணன்கிட்ட அண்ணனுக்கும் எனக்கும் இருக்கிற பிரச்சனையை நான் சால்வ் பண்ணிக்கிறேன், நீங்கள் அதெல்லாம் எதுவுமே யோசிச்சுக்கிட்டு நீங்கள் எதுவுமே பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா அண்ணனை நான் ரொம்பவே கோவமாகவும் திட்டிட்டேன், அண்ணன்கிட்ட நான் சமாதானப்படுத்திக்கிறேன் அப்படின்ற மாதிரியுமே எங்கள் சோழன்கிட்ட சொல்லிடுறாங்க. சோழனுமே அங்கே நிலாவா சமாதானப்படுத்திட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷமாகவும் வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன இங்கே ராகவ் வந்து பயங்கர கோவமாக தான் இருக்காங்க. ஏன்னா சோழன் வந்து என்னை அடித்தது அவனை பதில் சொல்லி ஆகணும், அது இல்லாமல் அவன் மேலே நான் கேஸ் கொடுத்தே ஆகணும், என்ன பிரச்சனை ஆலையுமே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியுமே இங்கே ராகவ் வந்து போலீஸ் ஸ்டேஷனுமே போயிட்டு இங்கே சோழன் மேலே கேஸுமே கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி என்னை வந்து வீட்டுக்கு வந்து என்னை அத்துமீறி அடித்தது இல்லாமல் என்கிட்ட வந்து திமிரா பேசிட்டு போகிறான், அவனை தூக்கி உள்ளே போடுங்க அப்படின்ற மாதிரியுமே சொல்லி நல்லா கேஸை வந்து ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சோழனுமே இங்கே வீட்டில் வீட்டில் உக்காந்துக்கிட்டு இங்கே நிலாவை சமாதானப்படுத்திட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நிலாவுமே ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் இங்கே ராகவ் என்னென்ன பேசுறான்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட புரியல. அதே மாதிரி ராகவ் இப்போ வந்து நிலாவுக்கு மெசேஜ் பண்ணதெல்லாம் விஷயமெல்லாம் எனக்கு இப்போ தான் தெரிய வருது. நிலா சொல்லி தான் எனக்கு தெரிய வருது. முன்னாடியே நிலா என்கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டு இருந்தானா அங்கே இந்த ராகவை நான் சும்மாவே விட்டுருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியுமே இங்கே சோழனும் இங்கே பாண்டியன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியனும் டே சோழா, நீ எதுவுமே பண்ணி தொலைக்காத, நீ எதனா ஒன்று பண்ணி இங்கே ராகவ் எதனா ஆக்ஷன் எடுத்து போகிறாரு அப்படின்ற மாதிரியுமே இங்கே பாண்டியன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சோழனும் இங்கே பாண்டியா நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாத, அவனை நல்லா வெளுத்து வாங்கிட்டு தான் வந்திருக்கான். அதுவும் இல்லாமல் அவன் என் மேலே எதுவும் எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியாது, அவன் பண்ண தப்பு மிகப்பெரிய தப்பு. அதுவும் இல்லாமல் நான் அவன் மேலே கேஸ் கொடுத்தனா அவன் தான் உள்ளே இருக்கணும். என் மேலே அவன் கேஸ் கொடுத்தானா அவன் தான் மறுபடியும் உள்ளே போவான், அவனுக்கே தெரியும் என் மேலெல்லாம் அவன் கேஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரியுமே இங்கே சோழன் வந்து பாண்டியன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பழவனும் அங்கே நின்றுக்கிட்டு இது அண்ணன் எனக்கு ரொம்பவே வருத்தம் தானே, ஏன்னா எப்போவுமே நிலா அண்ணி வந்து இங்கே சேரன் அண்ணாவை எப்போவுமே திட்டந்தில்லை. ஆனால் சேரன் அண்ணாவை ரொம்பவே பார்த்தீங்கன்னா கோவமாகவும் வந்து இங்கே அறிவு இருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் திட்டிட்டு போயிட்டாங்க. ஆனால் சேரன் அண்ணா மனசில் என்ன நினச்சிக்கிட்டோ தெரியல, வெளியே போயிட்டு இங்கே சந்தா வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்களோ என்னன்னு தெரியல. ஏன்னா சந்தா கிட்ட என்னென்ன சொல்லி அங்கே ஃபீல் பண்ணிட்டு வந்தாரோ அண்ணன் எனக்கு ஒன்றுமே புரியல என்ன. ஏன்னா இங்கே இந்த நிலா அண்ணி இவ்வளோ கோவப்பட்டு நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரியுமே இங்கே பல்லவனுமே சொல்லிக்கிட்டு இருக்க. உடனே சோழனும் என்னடா பல்லவா, ஏன்னா இங்கே பர்சனல் விஷயத்த நம்ம நம்ம ஃபேமிலிக்குள்ளேயே வச்சுக்கணும். அதே மாதிரி ராகவ் கிட்ட எதுக்காக சொல்லணும், அண்ணன் சொன்னது தப்பு தான், அண்ணன் தெரியாமல் சொல்லியிருக்கலாம், ஆனால் தெரியாமல் கூட இவ்வளோ முட்டாள்தனமாக இருக்கணுமா அண்ணன் அப்படின்ற மாதிரியுமே இங்கே சோழன் வந்து சொல்கிறாரு. அது இல்லாமல் சோழன் வாழ்க்கையில் இங்கே நிலா வந்து சேரணும் அப்படின்ற விஷயத்த இங்கே சோழனுமே ரொம்பவே ஆசைப்பட்டுட்டு இருந்தார். ஆனால் நிலா வந்து இந்த சோழன் வாழ்க்கையில இருக்கக்கூடாது அப்படின்றதுனால விவாகரத்து நோட்டீஸையுமே அப்ளை பண்ணியிருப்பாங்க. அந்த விஷயத்தை கேன்சல் பண்ணணும் இங்கே நிலாவும் அப்படின்ற ஒரு காரணத்தினால இங்கே எவ்வளவோ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு சோழனும். ஆனால் இங்கே நிலா வந்து இந்த விவாகரத்து விஷயத்தில் ஒரு ஷோராகவும் இருக்காங்க. அதே மாதிரி ராகவ் மறுபடியும் இங்கே நிலா கிட்ட பிரச்சனை பண்ணானா இந்த விவாகரத்து நோட்டீஸை கேன்சல் பண்ணிட்டு இங்கே சோழன் கூட சேர்ந்து வாழ்கிறேன், இவன் தான் என் புருஷன் அப்படின்ற மாதிரியுமே இங்கே நிலாவும் இங்கே ராகவ் கிட்ட சொல்லிடுவாங்க. ஆனால் இங்கே அதுக்கு அடுத்தது இங்கே ராகவும் என்ன பண்ண போகிறாரு அப்படின்றது தான் இங்கே விஷயமே. அதுக்கப்புறம் இங்கே சோழனை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்காக இங்கே போலீஸுமே வந்திருக்காங்க. இங்கே போலீஸ் வந்ததை பார்த்தா சேரனும் என்ன சார் என்ன விஷயம், இங்கே யாருமே எந்த தப்புமே பண்ணலையே, யார் நீங்கள் பிடிச்சிட்டு போகிறதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரியுமே சேரன் வந்து பதட்டமாக கேட்குறாங்க. அது இல்லாமல் சோழன் மேலே ஒரு கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க விசாரணைக்காக நாங்கள் பிடிச்சிட்டு போகிறோம், நீங்கள் எந்த ஒரு தடுதலுமே பண்ணக்கூடாது. அதே மாதிரி சோழன் மேலே மிகப்பெரிய கேஸுமே வந்திருக்கு, அதுவும் அடித்தடி கேஸ். அதே மாதிரி ஒருத்தரை நல்லா அடித்து மூஞ்ச காயம் பண்ணி விட்டுருக்காரு. அவர் எவ்வளோ தைரியம் இருந்தால் இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டுமே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன இங்கே நிலாக்கும் ரொம்பவே பதட்டமாகவும் இங்கே சோழனை எதுக்காக அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியுமே இங்கே நிலா வந்து யோசிச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு யோசனையுமே வருது, இங்கே ராகவ் தான் இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ராகவுக்குமே கால் பண்ணுறாங்க. ராகவ் வந்து அந்த காலை பார்த்துட்டு நீ பண்ணுவன்னு எனக்கு தெரியும், சோழன் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போனால் நீ எனக்கு பண்ணி அங்கே சோழனை வெளியே எடுக்க சொல்லி நீ என்கிட்ட கெஞ்சுவன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரியுமே அட்டன் பண்ணி நிலா என்ன விஷயம் என்ன சொல்ல அப்படிங்கிற மாதிரியுமே கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நிலாவும் சோ இது சேரன் இது ராகவ் நீங்கள் இது மாதிரி பண்ணுறதெல்லாம் ரொம்பவே தப்பு. இங்கே சோழன் என்ன தப்பு பண்ணாருன்னு சொல்லிட்டு நீங்கள் அவர் மேலே கேஸ் கொடுத்துருக்கீங்க. அது இல்லாமல் உங்கள் மேலே நான் போய் கேஸ் கொடுத்தேன்னா நீங்கள் தான் உள்ளே இருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் இங்கே சோழனை நீங்கள் வெளியே எடுக்கலைன்னா உங்கள் மேலே நான் கேஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே சோழன் சோழனை வெளியே எடுக்கணும் அப்படின்ற மாதிரியுமே நிலா வந்து ராகவ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ராகவும் அவன் என்னை அடித்தது தப்பு, அவன் மேலே நான் கேஸ் கொடுத்தது கரெக்டான விஷயத்துக்கு தான் கொடுத்துருக்கேன், அவன் வந்து என்ன எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் என் மேலே கேஸ் கொடுத்தது மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிற மாதிரியுமே இங்கே ராகவ் வந்து நிலா கிட்ட பேசிக்கிட்டு இருக்க உடனே நிலாவும் ரொம்பவே கோவமாக ராகவ் நீ பண்ணது மிகப்பெரிய தப்பு, அதனால தான் இங்கே சோழன் வந்து ரொம்பவே கோவமாகவும் என்கிட்ட அத்துமீறி இது மாதிரி பேசுனதுனால கோவத்தில் வந்து உன்னை வந்து அடிச்சிட்டான், அதனால தான் நீங்கள் இது சோழன் வந்து உங்ககிட்ட வீட்டில் வந்து உங்களை அடித்தது இது தப்பு தான், ஆனால் அங்கே சோழன் மேலே நீங்கள் இப்படி ஒரு கேஸை கொடுத்தது மிகப்பெரிய தப்பு, நீங்கள் அந்த கேஸை வாபஸ் வாங்கலைன்னா உங்கள் மேலே நான் கேஸ் கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரியுமே இங்கே நிலாவுமே மிரட்டிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்கே ராகவும் நிலா நீ எதுவுமே இங்கே பேசிக்கிட்டு இருக்காத, நான் சோழன் மேலே கேஸ் கொடுத்ததை வாபஸ் வாங்க மாட்டேன், உங்களால் என்ன முடிஞ்சதோ அதை பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரியுமே இங்கே ராகவ் வந்து கட் பண்ணிடுறாங்க. நிலாக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் அங்கே சேரனுக்கு வந்து தெரிஞ்ச ஒரு வக்கீல் இருக்காங்க. அந்த வக்கீலை வந்து பார்த்துட்டு வரலாம் அப்படின்ற மாதிரியுமே சேரன் வந்து நிலா கிட்ட சொல்லியிருப்பாங்க. நிலாவும் சோ சேரனுமே ரெண்டு பேரும் போயிட்டு இங்கே சோழனை வெளியே கொண்டு வரதுக்காக அந்த வக்கீலையுமே மீட் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you friend.